ஹாய் செல்ல குட்டிகளே, இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னென்னு தெரியுமா? எனக்கு பிடிச்ச இன்றைக்கி பிரியாணி சாப்பிட போகிறேன். பிரியாணி லைவ்லேயே சொல்லிட்டு இருந்தேன் தானே, எனக்கு பிரியாணி தான் வேணும், பிரியாணி தான் வேணும்னு லைவ்லேயே சொல்லிட்டு இருந்தேன். சாப்பிடாம நான் பிரியாணி எனக்கு அம்மா வாங்கி தந்தாங்க பிரியாணி. இப்போ பிரியாணி வீட்டை வந்துட்டுது. இப்போ நான் பிரியாணி சாப்பிட போகிறேன். ஓ, பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. ஒரு புடி பிடிக்க போகிறேன். பாருங்க நான் பிரியாணி சாப்பிட்றதா. ஓகே, எப்படி காட்டுறது? பாத்தீங்களா? சிக்கன் இன்றைக்கு ஒரு புடி தான். வாசமோ வாசம், என்ன ஒரு வாசம்டா, அருவா சக்கை. இறைச்சி என்றாலே விட மாட்டேன். இது ஒரு சிக்கன் பிரியாணி, சும்மா விட்டுருவேன் நான். ஒரு பொடி தயிர், இது வந்து சோடா. சாப்பிட்டு சாப்பிட்டு குடிக்க முழுசா பாருங்க. சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நான் நண்பர்களே, நண்பர்களே, நீங்களும் உங்களை விட்ட நீங்கள் உங்களுக்கு யாராவது செஞ்சு தருவாங்க. எனக்கு யாருமே செஞ்சு தர மாட்டாங்க. கடையில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ட மட்டும்தான். எனக்கு பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா சாப்பாடோட பிரியாணி ரொம்ப பிடிக்கும். இந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா எனக்காக வாங்கி தந்தாங்க. வீட்டு தம்பியாக்கள் ஒருத்தருமே இல்லை. இருந்தால் அவங்களுக்கும் பங்கு கொடுக்கணும். தனியாக சாப்பிட இல்லாது. இன்னைக்கு ஒருத்தரெல்லாம் ஒரு வெட்டு தான்.
ஆனால் சில கடையில் பிரியாணி சரியில்லை, ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பிரியாணி செம்ம டேஸ்ட்டு. ஆனால் எந்த கடையில் வாங்கினாங்கன்னு தெரியாது. பிரியாணி வாங்கி தராட்டி விட மாட்டேன் ஒருத்தரையும் அம்மாவை, அதுக்காக வாங்கி தந்துடுவான். ஒரு கட்டுங்க தான். இதுக்காகவே மத்தியானம் சாப்பிடல நான். இதுக்காகவே நான் மத்தியானம் சாப்பிடல தெரியுமா? பிரியாணி வாங்கிட்டு வந்தால் தான் நான் சாப்பிடுவேன். முட்டை, தயிர். நான் வீடியோ எடுத்துட்டுங்க, சத்தப்படாங்க.
எந்த நேரமும் தான் போய்க்கிட்டு இருப்பேன். நாங்கள் ஒன்றும் கரைக்கிறது இல்லை வீட்டில்.
இலாய் கத்திட்டு போகுது.
வீட்டில் கரைக்கிறது இல்லை, ஆடு கரைக்கிறது இல்லை, மாடு கரைக்கிறது இல்லை.
சோடா குடிக்க போகிறேன். வீட்டை என்ன கத்தி கொண்டே தான் இருக்குங்க, சாப்பிட விடாதுங்க. வீடியோ எடுக்கிறேன், நை நைன்னு கொண்டு நான் சாப்பிடும்போது யாரும் கதைய கூடாது. போ வந்துட்டு பூனை.
கொஞ்சம் இருக்கு காலி பண்ண. சிக்கன் செம்ம டேஸ்ட்டு. ஜே சாவடிச்சிருவேன். எனக்கே காணாத பிரியாணி உனக்கு. ம் ஆ நான் தின்றதை பார்த்தா உங்களுக்கே வாய் ஊறும். பிரியாணி தானே. எனக்கு கூடுதலாக மரக்கறி பிடிக்காது, சிக்கன் ரொம்ப பிடிக்கும். ஆ வெயிட் பண்ணு, மிச்சம் தின்னு. இந்த வீடியோஸை ஃபுல்லாக பார்க்கணும். நீங்கள் பார்ப்பீங்கன்னு தான் எடுத்து வச்சுக்கோங்க. இந்தா முடிஞ்சு.
கோழிக்காலம் முடிச்சிட்டேன். என்னடா பிரியாணி பார்சல் ஃபுல்லாக இருந்தாலே விட மாட்டேன். மற்ற நேரம் வீட்டை மீன் கறி எதுக்குன்னா சாப்பாடு மிஞ்சும். இது தானே பிரியாணி தானே மிஞ்சாது. எனக்கு வந்து பெப்சி சோடா தான் வரும் பிடிக்கும். ஒரே அந்த கருப்பு கலரில் இருக்கும். ஆனால் இது பிடிக்காத. அம்மா வாங்கி தந்தா தானே. வீணடிக்க கூடாதுக்கா. இன்றைக்கு ஒரு கட்டு. மண்ணு கடிப்படமாக இருக்கு. என்னுடைய இனங்கள்லாம் வந்து நிற்குது, நாய் பூனை கோழின்னு. சாப்பிட விடாது. முடிஞ்சு.
இருக்கான்னு பார்த்தீங்களா? முடிஞ்சு. முடிஞ்சோ. அப்பா சாப்பிட்டு ஏவரம் விட்டாச்சு. என்ன அடுத்த கடன் அடுத்த வேலை தான் சாப்பிடணும். வைத்த கலக்கு எனக்கு ஒரு ரவுண்டு போதான் இருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ வேகமாக சாப்பிட்டு முடிச்சேன். என்னமா இருக்கணும், நீங்களும் வச்சுட்டு கொறிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. பிரியாணி எதுவும் அடி தூள் கிளப்பும். ஒரு சரவெடி தான் எடுத்து சாப்பிடணும். நான் வந்து 10 நிமிஷமா 15 நிமிஷத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா, 15 நிமிஷத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இதுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட். லைவையும் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இனி வீடியோ எடிட் பண்ணி போடணும். இந்த வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே, ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸை ஃபுல்லாக பார்த்து பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோஸை ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் என்ன செஞ்சுருக்கேன்னு, சரியா? எவ்வளோ நேரத்துக்குள்ளே சாப்பிட்ருக்கேன்னு. இந்த வீடியோ பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா? நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் செல்லக்குட்டிகளே. டாட்டா பாய். அம்மாவுக்கு தான் thanks சொல்லணும் பிரியாவும் சோடா வாங்கி தந்ததுக்கு. நான் ரொம்ப ஹாப்பி. எனக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்டேன் தானே. ஓகே பாய். நீங்களும் இப்படி சாப்பிடுங்க, பிரியாணி அதுன்னு சொல்லி சாப்பிடுங்க. உங்களுக்கும் எனக்கு அம்மா வாங்கி தந்தா, உங்களுக்கு உங்கள் லவ்வர் வீட்டில் யாராவது உங்களுக்கு வாங்கி தந்திருப்பாங்க. சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. பாய். இன்னொரு வீட்டில் சந்திப்போம். பாய், டாட்டா.